மண்ணில் பிறந்தார் பெரும்பையன் ஒரு சிவனடியாருக்கு ஒருவேளை சாப்பாடு போடணும் ஒருவேளை சாப்பாடு இளம் அத்தனையேனும் சிவஞானிக்கு இந்தாள் பல சித்தி முத்தி பர போகம் தரும் ஒரு நெல்லிக்காய் அளவு ஒரு சிவனடியாருக்கு தர்மம் செய்து விடு ஒருத்தன் சொன்னா கடவுளே கிடையாது கடவுள் இருந்தார்ன்னு சொன்னால் நான் இன்னைக்கு விரல இருப்பேன் நான் நான் இருக்கிற இடத்துக்கு சாப்பாடு வாயில வரணும் கடவுள் இருக்கான அர்த்தம் சரி பெரிய காட்டுக்குள்ள போய் மரத்து ஏறி கடவுள் இல்லவே இல்லை கடவுள் இருந்தால் என் வாயில் சோறு வரட்டும் என் வாயில் சோறு விரட்டும் போடுறது அந்த வழியா ரெண்டு பேரு புதிய தயிர் சாதம் எலுமிச்சம்பழ சாதம் தக்காளி சாதம் எல்லாம் வத்தல் எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு நாலு பேர் தேசாந்திரம் போகிறதுக்காக மூட்டையை கட்டிக்கிட்டு பொது சோறை கட்டிக்கிட்டு வந்தான் நல்ல அருமையான அவலமரம் அருமையான நிழல் பக்கத்தில் தண்ணீர் இந்த இடத்துல உட்காந்து எல்லாரும் பொட்டலத்தை வெடித்து சாப்பிடுவோம்னு அருமையான பொட்டலத்தை அப்படி பிரித்து வச்சு அப்படி சாப்பிட போலாம்னு போகும்போது அங்கேருந்து வெட்டருவா வேல் கம்போட ஒரு பத்து பேர் ஒடியாந்தான் திமி திமி சாப்பாடு உள்ளே இறங்குமா ஐயோ என்னான்னு தெரியலையே நம்மளை அடிக்கிறதுக்கு தான் ஆள் வரான்னு சொல்லிவிட்டு இந்த நாலு பேர் விட்டான் ஜவாரின்னு சாப்பிட வந்த சோத்தை அங்கேயே கீழே விட்டு விட்டு கலந்து வந்தவன் அத்தனை பேர் கொள்ளை கூட்டக்காரன் கையில் வைரம் வயிறு உரியம் நகை கத்தி வேல் கம்பு அருவா எல்லாம் எடுத்துகிட்டு வந்தான் ஏ மாடசாமி ஏ முனுசாமி என்னடா நம்ம இந்த ஆலமரத்துக்களை தான் தினந்தோறும் திருநப்பொருளை பங்கு பிடிப்போம் இன்னைக்கு என்ன இந்த இடத்துல புளி தயிர் சாதம் எலுமிச்சம்பழ சாதம்லாம் பொட்டல போட்டோம்மோ கவனமான மணக்குது என்ன வேலை என்ன சமாச்சாரம் அப்பா எனக்கு தெரியாதுரா ஆனால் கொஞ்ச நாளாக நம்ம கூட்டத்தை யாரோ ஒருத்தன் கண்காணிக்கிறோம் ஆகையினால இது யாரோ பண்ண சூழ்ச்சி நம்மளை சாகடிக்கணும்னு யாரோ இந்த சோத்துல விஷத்தை வச்சு இந்த சாப்பாடை இங்கே போட்டுக்கிறாங்க அதனால கொஞ்சம் விசாரணை பண்ணணும் யாரும் இந்த சாப்பாடை சாப்பிட்றாங்க அதில் மானசாமி இப்படி மேலே பார்த்தா அரத்து மேல ஒரு தொக்கம் தான் யாரு நம்ம ஆசாமி கடவுளே இல்லை கடவுள் இருந்தால் என் வாய்க்கு சோறு வரட்டும் இவன் உட்காந்து முடிச்சுக்கிட்டு இருந்தான் இப்படி இப்படி அடே அங்க பாடுறா ஒரு தொக்கம் வந்துருக்கா இவன் மண்ண வேலை தாண்டா இது நம்மளெல்லாம் சாவடிக்கணும்னு விஷத்தை வச்சு சாப்பாட போய் கடையில் போய் அதை வாங்கிட்டு வந்து சவணபவன்லேருந்து வாங்கிட்டு வந்து பொட்டலம் போட்டு வச்சுருக்கிறாண்டா அவனை முதல்ல பிடிச்சி கொண்டு வரும் அவனுக்கு ஒண்ணுமே புரியல இவங்க யாருன்னு தெரியல கீழ சாப்பாடு என்னன்னு தெரியல இவன் என்ன இந்த அனாந்திர வனத்துல என் வாய்க்கு சோறு வரணும் வந்தா கடவுள் மாலசாமி முனுசாமி எல்லாம் வாங்குற ஆளுக்கு ஒரு சோத்த அள்ளுங்களா உருண்டை இந்த சாப்பாட்டுல விஷம் இருக்கா இல்லையான்னு இப்ப தெரிஞ்சு போயிடும் இவன் தான் தெரிஞ்சா இவன் வாயில ஆள் ஒரு பேரு சோத்த வச்சு அடங்கு அப்படின்னா முதுகுல ஓகி ஒரு குத்து குத்துனா வாய திரடா புளியோதரைய உருட்டி வாய வச்சு அழைச்சா சாப்பிடு முழுங்கு முழுங்கு கடவுள் உண்டு கடவுள் உண்டு கடவுள் உண்டு புளியோதரைய முழுங்க முடியாம முழுங்கி கடவுள் உண்டு கடவுள் உண்டு தைசா சாப்பிட்டா கடவுள் உண்டு கடவுள் கண்ண தண்ணி வருது நம்ம வீட்டில் ஒருத்தர் ஊட்டி விட்டாவே பெருசு இங்க பத்து பேர் சேர்ந்து ஊட்டுறான் இதுதான் விதி செய்கிற வேலை இதெல்லாம் ஈசன் பிரபஞ்சநாதன் பண்ணுவேன் விதி இதில் யார் வந்து உட்காரணும் யார் எழுந்து போகணும் இவங்க தான் உட்காரணும் இந்த இடத்த விட்டு இஞ்சி அளவு கூட இம்மி அளவு கூட நகரவும் முடியாது தள்ளவும் முடியாது அத்தனையும் பின்னமர கூட்டும் பிரான் இன்ன தளத்து இன்னபடி என்று பின்னமர கூட்டும் பிரான் ஈசன் நீங்கள் உண்மையாக தொண்டு பண்ணி நல்லதாக சொல்லி பாருங்க பாடான்னு அப்படி பக்கத்தில் கூப்பிட்டு அணைச்சு அனுக்கிரகம் பண்ணக்கூடிய இறைவன் உங்களை